அடடா அடடா, என்ன ஒரு அழகு! எத்தனை தடவை வேணால் பார்க்கலாம் போலயே. இன்றைக்கி வந்து ப்ரோமோ வேறு லெவல். யாரெல்லாம் திரும்ப திரும்ப பார்த்தீங்க, மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. இதுக்குத்தானே இத்தனை நாளாக பார்த்தீங்கன்னா நம்ம வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆக மொத்தத்தில் விகா ஃபேன்ஸு செம்ம ஹாப்பி தான். நம்ம விஜய் காவேரி இந்த மாதிரி சந்தோஷமாக பார்த்து எவ்வளோ நாளாச்சு. பார்க்கவே பார்த்திங்கன்னா அவ்வளோ செம்மையாக இருந்தது. சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. நம்ம விஜய் பண்ணுற குறும்பு சேட்டையெல்லாம் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஐயோ அப்பா, என்னத்தை தான் சொல்ல, ஆனால் ரொம்பவே க்யூட்டாக இருந்தது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி கெஸ் பண்ணது தான். காவேரி வீட்டு பக்கத்துலேயே நம்ம விஜயும் வீடு எடுத்து தங்க போகிறது எல்லாமே வந்து நம்ம முன்கூட்டியே வந்து பேசினதான். அதே மாதிரி தான் பார்த்திங்கன்னா நடந்துருச்சு. இனி வந்து எல்லாமே சந்தோஷம்தான். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கவலை அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இனி நம்ம காவேரி ஃபேஸில் எப்போதுமே சிரிப்பை பார்க்கலாம் போலயே. ஏன்னா அந்தளவுக்கு நம்ம விஜய் வந்து காதல் காதலால் நம்ம காவேரியை வந்து தாக்கு தாக்குன்னு தாக்குறாரு. இதை காவேரி ஃபேமிலி கொஞ்சமாச்சும் எதிர்பார்த்துருப்பாங்களான்னு சொல்லிட்டு தெரியல. ஆனால் செம்ம ஷாக்கான ஒரு விஷயந்தான். விஜய் இப்படி நம்ம காவேரிக்காக வந்து இப்படிலாம் இறங்கி இந்த மாதிரிலாம் வேலை பார்ப்பான்னு சொல்லிட்டு கண்டிப்பாக யாருமே நினச்சி பார்த்துருக்க மாட்டாங்க. இந்த இடத்துல என்ன, நம்ம விஜயை பார்த்ததுமே நம்ம சாரதாமாக எல்லாருமே கோவப்படுவாங்கன்னு சொல்லிட்டு தான் வந்து எதிர்பார்த்தோம். ஆனால் அந்தளவுக்கு வந்து ஒரு கோபமும் இல்லை, கொஞ்சம் நார்மலாக தான் வந்து இருக்கிறாங்க. அதுவே வந்து ஒரு சூப்பரான விஷயந்தான். நம்ம விஜய் அவரோட சேட்டையை வந்து ஆரம்பிச்சிட்டாரு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா காவேரி வீட்டை கதவை தட்டி அது வேணும் இதை வேணும்னு சொல்லிட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. இங்கே சாரதாம்மா இருந்துக்கிட்டு, போப்பா பக்கத்தில் தான் கடை இருக்குது, எதுனாலும் போயிட்டு அங்கேயே வாங்கிக்கோ, இதுக்கப்புறம் வந்து நீ இப்படிலாம் கதவை தட்டிகிட்டு இருக்கிறத அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. என்ன ஆனாலும் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் விடுற மாதிரி இல்லை. இங்கே ஒவ்வொரு தடவையும் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரியை இம்ப்ரெஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு என்னென்னமோ பண்ணிகிட்ருக்கிறாரு. ஆனால் காவேரிக்கு இதெல்லாம் வந்து பிடிச்சிருக்கு. விஜய் வந்து நமக்காக இவ்வளோ பண்ணுறாரே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே மனசில் கொஞ்சம் சந்தோஷப்பட்டுட்டு தான் இருக்காங்க. ஆனால் விஜய் கிட்ட வந்து எப்போதும் போல் அப்படியே அப்படியே கோவத்தை காட்டுற மாதிரி தான் பண்ணிகிட்ருக்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியில் நம்ம காவேரி அவங்க அம்மாவோட இருக்கிறாங்க. எல்லாத்தையும் அந்த அப்பளத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா காய வச்சுட்டு இருக்காங்க. அங்கே கூட பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் அவரோட சேட்டையை காட்டிகிட்டு இருக்கிறாரு. நம்ம காவேரி மேலே பூவை தூக்கி போடுறதா இருக்கட்டும், அந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா குறும்புத்தனம் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே ஏதோ குழந்த மாதிரி ஓரமாக ஒளிஞ்சுக்க வேற செய்கிறாரு. ஆனால் நம்ம காவேரிக்கு இதெல்லாம் பண்ணுறது விஜய் தான் சொல்லிட்டு நல்லாவே தெரியுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி எங்கெல்லாம் போகிறாங்களோ பின்னாடியே ஃபாலோ பண்ணிவிட்டு போயிட்டு நம்ம காவேரியை ரொம்பவே டிஸ்டர்ப் பண்ணிகிட்ருக்கிறாரு. இந்த இடத்துல வந்து நம்ம காவேரி விஜய்கிட்ட எதுவுமே பேச மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து எதிர்பார்த்தோம். ஏன்னா சாரதாம்மா கிட்ட வேற சத்தியம் பண்ணி வச்சுருக்காங்களே, பேச மாட்டேன் பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு. இப்போ இந்த மாதிரிலாம் விஜய் பண்ணுறதுனால நம்ம காவேரி இருந்துக்கிட்டு என்ன சொல்கிறாங்க, தயவு செஞ்சு நீங்கள் உங்கள் வீட்டுக்கே போயிருங்க அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம விஜய் இருந்துக்கிட்டு அதெல்லாம் போக முடியாது, அங்கே போனால் நான் எப்படி உன்னைய பார்க்குறது, நான் இங்கே தான் இருப்பேன், உன்னை டெய்லி நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாரு.
இங்கே பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட பேசி ஒரு பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி வந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா முகத்தில் அப்படியே ஒரு சிரிப்பு, அழகான ஒரு பொன் சிரிப்புங்க, அவ்வளோ அழகாக தெரியுது. எந்த அளவுக்கு விஜய் வந்து நம்ம காவேரியை இம்ப்ரெஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு இதுலவே நமக்கு தெரியுது. அந்த சத்தியம் என்ன என்னப்பா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம கேட்கணும். அந்த ஒரு பக்கம் சாரதா கிட்ட சத்தியம் வாங்கிட்டு இந்த மாதிரிலாம் காவேரி நீங்கள் பண்ணுறது நியாயமா, அதுக்கு எதுக்கு சத்தியம் பண்ணணும், அந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ நம்ம விஜய் மனசை புரிஞ்சுக்கிட்டு நம்ம சாரதா கொஞ்சம் மனசு மாறினா நல்லாயிருக்கும்னு நீங்களும் நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. நெக்ஸ்ட்டு சீன்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் காவேரிக்காக இவ்வளோ விஷயம் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா போயிட்டு தாத்தா பாட்டியை பார்த்து கூட பேசலாம், நான் சூப்பரான முடிவு எடுத்திருக்கேன், விஜய் காவேரி வந்து நான் சேர்த்து வைக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துட்டேன், ஒரு நல்ல நாள் பாருங்கள், நம்ம ஒரு அவங்களுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சுருவோம் நம்ம எல்லாரும் முன்னிலையிலும் அப்படின்னு சொல்லிட்டு கூட வந்து சொல்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி கூட நடந்தால் ரொம்பவே நல்லா தான் இருக்கும். பார்க்கலாம் வெயிட் பண்ணி. அப்கமிங் எபிசோடில் பார்த்தீங்கன்னா தரமான சம்பவம் தான் இருக்க போது. மறுபடியுமே பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் காவேரிக்கு வந்து இங்கே ஃபேமிலியாக சேர்ந்து கல்யாணம் பண்ணி வைக்க போகிறாங்க. இது வந்து அது வந்து அக்ரிமெண்ட் கல்யாணம் அதெல்லாம் வந்து மறந்துட்டு மறுபடியுமே எல்லாரும் சம்மதத்தோட விஜய் வந்து நம்ம காவேரியோட ஃபேமிலி மனசை மாற்றி மறுபடியுமே நம்ம காவேரி வந்து கல்யாணம் பண்ண போகிறாரு. நடக்க போது பார்க்கலாம் வெயிட் பண்ணி.